ஜூலை 23 நாம யாரும் அவ்வளவு சாதாரணமா கடந்து போயிட முடியாத கருப்பு தினம். இப்போ நீங்க பார்த்த காட்சிகள் எதுவும் சினிமா காட்சிகள் இல்ல. சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு 1999ஆம் வருடம் ஜூலை 23ஆம் தேதி தாமிரபரணி நதிக்கரையில் மனித உரிமை போரில் அரச பயங்கரவாதத்தால் மாண்ட 17 உயிர்களின் மனசாட்சி. ஏறத்தாழ 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னன் சேர மார்த்தாண்டவர்மன் தன்னோட கட்டுப்பாட்டில் இருந்த 74,000 ஏக்கர் வனப்பகுதியை தன்னோட போரில் உதவியதற்காக கைமாறாக சிங்கம்பட்டி ஜமீன்தாருக்கு எழுத கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. 1930ஆம் வருடம் அப்போதைய சிங்கம்பட்டி ஜமீன் தான் கட்டுப்பாட்டில் இருந்த 8,374 ஏக்கரை மகாராஷ்டிரத்தை சேர்ந்த நூஸ்லே வாடியா என்பவரின் பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன்கிற தனியார் நிறுவனத்திற்கு 99 வருட குத்தகை நிலமாக ஒப்பந்தம் செய்து கொடுக்கிறார். அந்த நிலங்கள் தான் பின்னாளில் மாஞ்சோலை எஸ்டேட்டாக மாறியது. இல்ல இல்ல, ஆயிரக்கணக்கான தோட்ட தொழிலாளர்களின் வியர்வையாலும் ரத்தத்தாலும் மாற்றப்பட்டது. ரயத்துவாரி நில ஒழிப்பு சட்டத்தின் கீழே 1948ஆம் வருடம் ஜமீனோட சொத்துக்கள் எல்லாம் அரசுடைமையாக்கப்பட்டாலும் கூட அன்றைய காங்கிரஸ் அரசோட உதவியோட 2029 வரை தன்னோட குத்தகையை நீட்டிச்சுக்குது பிபிடிசி நிறுவனம். அந்த எஸ்டேட்ல தேயிலை மட்டும் இல்ல, காபி, மிளகு, ஏலக்காய் போன்ற பணப்பயிர்கள் சுமார் 5000 தொழிலாளர்களின் உதவியோட விளைவிக்கப்பட்டது. இப்படி தொழிலாளர்களோட கடின உழைப்பால அந்த எஸ்டேட் வளம் கொளிக்கும் பூமியா உருவெடுத்துட்டு இருந்தது. இந்த சூழல்ல தான் 1968ஆம் வருஷம் தேயிலை பறிப்பதற்கான டிராலி வண்டி அறிமுகப்படுத்தப்படுது. இதை எதிர்த்து அந்த மக்கள் போராடுறாங்க. அதை தொடர்ந்து 1978ஆம் வருஷம் காலை உணவுல தொழிலாளர்களுக்கு 2 இட்லி அதிகமா வேணும்னு கேட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. அதைத் தொடர்ந்து 1988வது வருஷம் தன்னோட இருப்பிடத்திலிருந்து வேலை செய்யற இடத்துக்கு போறதுக்காக காலை வேலைகள்ல கூடுதலா 10 நிமிஷம் அவகாசம் கேட்டும் அந்த மக்கள் போராடுறாங்க. இது போல மாஞ்சோலையில அவ்வப்போது போராட்டங்கள் நடைபெற்றுட்டே தான் இருந்துச்சு. மிக முக்கியமாக 1998ஆம் வருஷம் வரைக்குமே அந்த தொழிலாளர்களின் தினக்கூலி வெறும் 53 ரூபாய் தான். இந்த 53 ரூபாயை வச்சு அவங்களோட வாழ்க்கைய சரியா நடத்துறதுக்கு அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் 1998வது வருடம் நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்கு சேகரிக்கிறதுக்கு புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மாஞ்சோலை பகுதிக்கு போறாரு.
அவரை சந்திச்ச அந்த மக்கள் தங்களோட குறைகளை பூரா கோரிக்கையாக அவர் முன்வைக்கிறாங்க. ஆண்டாண்டு காலமாக மனித உரிமைகள் மறுக்கப்பட்ட அந்த தொழிலாளர்களின் அவலங்களை கேட்டறிந்த டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தேர்தல் முடியட்டும், முடிஞ்ச உடனே இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம்னு சொல்லி வாக்குறுதி அளிச்சுட்டு அங்கிருந்து விடைபெறார். நடந்து முடிஞ்ச தேர்தலில் அவர் தோல்வியை சந்திச்சாலும் கூட உறுதியளிச்சபடி தேர்தல் முடிஞ்ச உடனேயே தொழிலாளர்களை அழைச்சு பேச்சுவார்த்தை நடத்துறார். அவர்களோடு நடத்திய ஆலோசனையின் அடிப்படையில தினக்கூலியை 150ஆக உயர்த்த வேண்டும். ஒரு நாளைக்கு நிர்ணயிக்கப்பட்ட 16 கிலோ தேயிலிருந்து கூடுதலாக பறிக்கப்படும் ஒவ்வொரு கிலோ தேயிலைக்கும் ரூபாய் 5 உயர்த்தி தர வேண்டும். எஸ்டேட் பகுதியில் நிலவக்கூடிய கொத்தடிமை முறையை அறவே ஒழிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 33 கோரிக்கைகளை புதிய தமிழகம் கட்சி முன்வைக்குது. இந்த கோரிக்கைகளை பிபிடிசி நிர்வாகம் ஜூலை 20ஆம் தேதிக்கு முன்பாக நிறைவேற்றி தர வேண்டும் என்ற காலக்கெடுவும் விதிக்கப்படுது. ஆனால் உழைக்கும் மக்களின் அந்த குரலை பிபிடிசி நிர்வாகம் கண்டுகொள்வதாக இல்லை. அதன் காரணமாக அன்றைய தேதியிலிருந்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்துல ஈடுபடுறாங்க. முடிவாக ஜூலை 23ஆம் தேதி புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோட தலைமையில முஸ்லீம் லீக், தமிழ் மாநில காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட 17 தொழிற்சங்கங்களின் ஆதரவோட ஒரு மாபெரும் தொழிலாளர் பேரணி திட்டமிடப்படுது. திட்டமிட்டபடி நெல்லை ரயில் நிலையத்துல துவங்கின அந்த பேரணி மிக அமைதியான முறையில நடைபெற்று நெல்லை ஆட்சியர் அலுவலகத்துல முடிவடையுது. ஆயிரக்கணக்கான தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் தலைமையில ஒருங்கிணைஞ்சதை சகிச்சு கொள்ள முடியாத அன்றைய திமுக அரசின் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ஒரு சதி திட்டத்தை அந்த இடத்துலதான் அரங்கேற்றார். மாபாதகன் கருணாநிதியோட கண்ணசைவுக்காக காத்திருந்த காவல்துறை கட்டவிழ்ந்த காட்டெருமைகளைப் போல கண்மூடித்தனமாக அப்பாவி தொழிலாளர்கள் மீது தடியடியும் துப்பாக்கிச்சூடும் நடத்துறாங்க. அமைதியான முறையில போராட்டத்துல கலந்து கொண்ட தங்கள் மீது நடத்தப்படுற அந்த தாக்குதலை சற்றும் எதிர்பாராத அந்த அப்பாவி தொழிலாளர்கள் தங்களோட உயிரை காத்துக்கொள்ள தாமிரபரணி தாயின் மடி தேடி சிதறி ஓடுறாங்க. இருந்தாலும் பயந்து ஓடுன அந்த அப்பாவி தொழிலாளர்களை விடாமல் துரத்திய அன்றைய திமுகவின் கைக்கூலியான காவல்துறையோ பதவி வெறி பிடித்த கருணாநிதியோட கட்டளையை நிறைவேற்றுவதற்காக அந்த மாபெரும் பயங்கரவாதத்தை, அரச பயங்கரவாதத்தை நிகழ்த்துறாங்க. விளைவாக ஆத்துல மூழ்கியும் கூட்ட நெரிசல்ல சிக்கியும் காக்கி சட்டைகளோட கண்மூடித்தனமான தாக்குதல்களாலும் காட்டு மிராண்டித்தனமான துப்பாக்கி சூட்டாலும் 1.5 வயது விக்னேஷ் உட்பட 17 பேர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்படுறாங்க.
திருநெல்வேலியில் நடந்த இந்த படுகொலை என்பது திட்டமிட்டு அரசாங்கத்தால் நடத்தப்பட்டது என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
17 கொலைக்கும் முதல் குற்றவாளியே வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த அளவு நான் கொண்டிருக்கக்கூடிய கருத்து.
ஜனநாயகத்தை நம்பி கூடிய அப்பாவி தொழிலாளர்களுக்கு கருணாநிதியால் மரண தண்டனை வழங்கப்பட்ட நாள் ஜூலை 23.